ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? நாங்கள் நல்லா சுகமாக இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து Shepreth Wildlife Park. அதாவது வைல்டு காட்டில் இருக்கிற சில அனிமல்ஸை கொண்டு வந்து இந்த பார்க்கில் வச்சுருக்கிறாங்க. மிச்சம் நல்ல சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஏற்ற இடமா இருக்குமென்னு சொல்லுறாங்க. அதை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். நீங்களும் எங்களோட கூட வரலாம். நாங்கள் உள்ள போய் பார்க்குற நேரம் என்னென்ன அனிமல்ஸ் இருக்குது, என்ன மாதிரி அதுக்கான வசதிகள் எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்குறாங்கன்னு நாங்கள் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல எங்களுடைய சேனலுக்கு வந்து நீங்கள் புதிய இருந்தால் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு கிளிக் சப்ஸ்கிரைப் பண்ண பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுற நேரத்தில் வர்ற பெல் ஐக்கான், இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணால் வர முதலாவது ஆப்ஷன் ஆல் ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். வாங்க இப்போ வைல்ட் லைஃப் பார்க்கக்குள்ளே போகலாம்.
இந்த வைல்ட் லைஃப் பார்க்குக்கு உள்ளே நாங்கள் போக போகிறோம் பாருங்கள். ஒவ்வொரு ஒரு கேஜ், அதாவது ஒரு ஒரு கூடுகள் வச்சு அந்த கூட்டுக்குள்ளே அனிமல்ஸை வச்சுருக்குறாங்க பாருங்கள். இங்கே தூரத்தில் வந்து தெரியுது பாருங்கள் என்ன அனிமல்ன்ட்டு கிட்ட போய் பார்ப்போம். இங்கே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சின்ன பிள்ளைகளாக தான் இருக்கிறாங்க. அண்டர் 10 இயர்ஸ் வந்து நிறைய இருக்கிறாங்க இங்கே. இது வந்து லெமூர் ரெண்டு போட்டிருக்காங்க பாருங்கள். பிளாக் அண்ட் ஒயிட் லெமூர் ரெண்டு போட்டிருக்காங்க. லெமூர் வந்து எப்படின்னா ஒரு குரங்கோட இனத்தை சேர்ந்தது தான் அது. குரங்க மாதிரி தான் அது அங்கே இங்கேருந்து பாஞ்சு அப்படி தெரியக்கூடியது. பழங்கள், இலைகள் இந்த மாதிரியான பொருட்களை தான் அது சாப்பிடக்கூடியது. இது ரெண்டு லெமூர் அதுக்குள்ளே இருக்குது பாருங்கள். ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக சுற்றிலும் வந்து அந்த கேஜ், அந்த நெட்டு மாதிரி அதை கவர் பண்ணி அவங்க வெளியே போகாத மாதிரி அப்படியே வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து தண்ணி தடா மாதிரி எல்லாம் வச்சு நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது, இயற்கையான காட்சியாக. இங்கே வந்து பார்த்துருக்கோம் பாருங்கள். இங்கே இருக்கிறது வந்து டைகர். எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த டைகரை வந்து நாங்கள் தூரத்தில் இருந்து பார்க்குற நேரத்தில் அந்த ஸ்கின்னோட பொலிஷ், அதோட அந்த கம்பீரம் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்தது பார்க்கவே, பியூட்டிஃபுல்லாக இருந்தது பார்த்தீங்களா. அந்த டைகர் போய் அதுக்குள்ளே அப்படியே போகுது பாரு. இதுக்குள்ளே கூட ரெண்டு டைகர் தான் இருந்தது, ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமா. இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து ஆண் டைகரை இங்கால பக்கம் பார்க்குறோம். மற்ற பக்கத்துக்கு போய் வந்து பெண் டைகரை பார்க்க வேணும். இங்கே இருக்குது பாருங்க, இதுதான் வந்து பெண் டைகர் இங்கால இருக்குது. நாங்கள் எப்படி அந்த டைகரை பார்க்குறோமோ அந்த டைகர்ஸ் வந்து எங்களை பார்த்து எந்த ஒரு கேரும் இல்லை, அது தண்டை வாட்டுக்கு இருக்குது பாருங்கள். தலையை உயர்த்தி எல்லாரையும் பார்த்து போட்டு அப்படியே இருக்குது பாருங்க. நாங்களும் கொஞ்சம் கிட்ட போய் நின்று பார்க்குறோம். அதை அவ்வளோ அழகாக அந்த பொலிஷ்டாக பியூட்டிஃபுல்லாக இருந்தது அந்த டைகரை பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, ரெண்டு, ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமா ரெண்டு டைகரும் அதுக்குள்ளே இருந்தது. இது வைல்ட் லைஃப் பார்க்கன்றதுனால காட்டுக்குள்ளே இருக்கிற மிருகங்களை எல்லாம் கொண்டு வந்து காடு மாதிரியே வந்து இதுக்குள்ளே செஞ்சுருக்குறாங்க. ஃபுல்லாக க்ரீன் பச்சையாக எல்லா இடமும் வந்து மரங்களை வச்சு, அதே நேரத்தில் தண்ணி எல்லா இடமும் தண்ணிகளெல்லாம் வச்சு மிருகங்களுக்கு வந்து அதை லைக் பண்ணக்கூடிய மாதிரியெல்லாம் வச்சுருக்குறாங்க. நீங்கள் சின்ன பிள்ளைகள் உங்களுக்கு இருந்தால் இந்த மாதிரியான ஒரு பார்க்குக்கு நீங்கள் வரலாம். இதுலேயும் பாருங்கள், ஒரு ஆணும் பெண்ணுமா தான் இதுலேயும் இருக்குது. இங்கே அனிமல்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. எல்லாருமே வந்து சுற்றி நின்று பார்த்து கொண்டு தான் நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் கேமரா எடுக்கிறதும் ஃபோட்டோ எடுக்கிறதும் இப்படி தான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாங்க.
இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பிரிச்சிருக்கிறாங்க. அதாவது ஆப்ரிக்காவில் இருக்கிற அனிமல்ஸ் எப்படி, அமெரிக்காவில் இருக்கிற அனிமல்ஸ் அப்படின்னு ஒவ்வொரு ஒரு நாடு நாடாக பிரித்து அந்தந்த நாட்டில் இருந்து கொண்டு வந்த அனிமல்ஸை அந்தந்த ஏரியாஸில் வச்சுருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகள் இருக்கிற நேரத்தில் சம்மர் ஹாலிடேக்கு எங்கே போக வேணும்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வைல்ட் லைஃப் பார்க்குக்கு வாங்க. இதில் வந்து ஒரு அடல்ட்டுக்கு வந்து 14 பவுண்ட்ஸ், பெரிய ஆட்களுக்கு வந்து 14 பவுண்ட்ஸ் வந்திருக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு 13 பவுண்ட்ஸ். இது வந்து ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இடம் பாருங்கள். இது பேட். இது வரும்போதே முன்னுக்கு வந்து ஒரு போர்டு போட்டிருப்பாங்க, உங்களுடைய ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் உள்ளே போகணும்னு போட்டிருப்பாங்க. அதாவது இங்கே சைடில் வந்து எந்த ஒரு நெட்டோ எந்த ஒரு பாதுகாப்பு எதுவுமே இல்லை. நமக்கு முன்னாலே வந்து அந்த வவ்வால் அந்த பேட் வந்து பறந்து தெரியுது. இருட்டாக இருக்குது ஃபுல்லாக. நிறைய பழங்கள் அங்கங்கே வச்சுருக்குறாங்க. அந்த பழங்களை வந்து அந்த பேட் சாப்பிட்டு கொண்டு அப்படியே பறந்து தெரியுது. சில நேரத்தில் பயமாக இருக்குது, எங்கே வந்து முகத்தில் வந்து அடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. ஆனால் யாருக்குமே எந்த ஒரு டேஞ்சரும் இல்லை. அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் சரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்குள்ளே போகிற நேரத்தில். பார்த்தீங்களா, பார்க்கவே அந்தரமாக இருக்குது நமக்கு. அவ்வளோ பேட்டும் அப்படியே வந்து அந்த பழங்களை சாப்பிட்றத பாருங்க. இதையும் நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக அதை ரசித்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துட்டு பார்த்துட்டு அப்படியே வெளியில் வர்றோம் பாருங்க. அந்த பேட்டை வச்சுருந்தது வந்து ஒரு குகை மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. அந்த குகைக்குள்ளே வந்து பேட் இருக்கிற மாதிரி. அதையும் பார்த்துட்டு வெளியில் வந்துட்டோம். வெளியில் வர நேரத்தில் இங்கே பிரிட்ஜெல்லாம் இருக்குது பாருங்கள். சுற்றிலும் தண்ணி தண்ணி இருக்குது. அதுக்குள்ளே அந்த பிரிட்ஜுக்குள்ளால தான் நாங்கள் ஏறி அங்கே போகணும். ஒவ்வொரு ஒரு இடத்துக்கு வந்து நாங்கள் அந்த பிரிட்ஜால் ஏறி ஏறி போகிற மாதிரி இருக்குது. இந்த பிரிட்ஜை தாண்டி அப்படியே இங்கால பக்கமாக வர்றோம். என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்காக சில நேரத்தில் தண்ணிக்குள்ளே ஏதாவது இருக்குதான்னு கூட பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஒன்றும் அந்த மாதிரி போடலை. முதலை அலிகேட்டர் அப்படி ஒன்றும் போடலை அவங்க. வெரி டேஞ்சராக மக்களை பாதிக்கக்கூடியமான எந்த ஒரு அனிமல்ஸும் அதுக்குள்ளே இல்லை. இங்கால பக்கம் வந்துட்டு பாருங்க, நிறைய மங்கீஸ் வந்து அது தன்னோட அந்த சேட்டைகள் அது ஜம்ப் பண்ணுறது இதுகளெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பார்த்தீங்களா? அதை அப்படியே பார்த்து கொண்டு அப்படியே வாரம் பாருங்கள். ஆனால் எல்லா இடத்துலையும் நல்ல வடிவாக அந்த கூடுகள் கட்டி அதை அனிமல் வெளியாக போக முடியாத மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த சைடில் பாருங்கள், மூங்கில் தோட்டம் அப்படியே ஃபுல்லாக அது பேம்பு தான். அது ஃபுல்லாக மூங்கில் தோட்டமாகவே இருக்குது. அந்த சோலை மாதிரி அப்படியே நிறைய மூங்கில் மரங்கள். அந்த மூங்கில் மரத்தையும் அப்படியே பார்த்துக்கொண்டு இங்கே வரும்போது ஒரு பெரிய மக்கள் கூட்டம் ஒன்று இருக்குது பாருங்க. இங்கே நிறைய மக்கள் வந்து அந்த இடத்துல நிற்கிறாங்க. என்ன ஏதுன்னு பார்க்க வேணும். அதுக்குள்ளே இங்கே அந்த கேஜ் இருக்குது பாருங்கள். இந்த கேஜுக்குள்ளே ஏதாவது இருக்கான்னு பார்க்குறோம். இதுக்குள்ளே வந்து ஆந்தைகள் வந்து இருக்கக்கூடும். பார்த்தீங்களா? அது கிளியராக அந்த ஆந்தை அந்த தூரத்தில் தெரியுது பாருங்க, ஒரு ஆந்தை. அவளோட கேஜ் இது.
அதை பார்த்து கொண்டு அப்படியே வர்றோம். இங்கே ஆள் பக்கத்தால் திரும்பி வர்றோம் பாருங்கள், என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்காக. மக்கள் எதுக்காக கூடி இருக்கிறாங்கன்ட்டு. இங்கே மேலே பார்த்தீங்களா, இந்த மரத்தில் வந்து போல பேர் ரெண்டு பேர் நிற்கிறது தெரியுதா உங்களுக்கு? போல பேர். நாங்கள் இது வரைக்கும் போல பேரை பார்த்ததில்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த இதில் பார்த்தது. பார்த்தீங்களா, ரெண்டும் அந்த மரத்தில் ஏறி இருக்குது. அவங்க வந்து அந்த போல பேரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. எந்த இடத்துல இருந்து வந்தது, என்ன மாதிரி அவங்களுடைய பேர்கள் என்ன என்று எல்லாதும் எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பெரிய ஒரு மரம் அதில் ஏறி இருந்திருக்கு. சுற்றிலும் மக்கள் ஃபுல்லாக நின்று அவங்க சொல்கிற அந்த எக்ஸ்ப்ளனேஷன் அது இதுகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைகளெல்லாம் உள்ளுக்குள்ளே அப்படியே இறங்கக்கூடிய மாதிரி கால்களையெல்லாம் போட்டுக்கொண்டு அவங்க இருக்கிறத பாருங்கள். இதான் அந்த போல பேரோட இடம் இது. அதையும் நாங்கள் ரசித்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை பார்த்துட்டு மற்ற பக்கத்துக்கு வந்துட்டோம் பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து அவங்களுக்கு விளையாட்டுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு இடம். இதில் நல்ல வடிவாக கட்டி வச்சுருக்கிறாங்க. விளையாட்டுக்கு ஏற்ற மாதிரியா அவங்க ஏதாவது ஃபன் மேக் பண்ணக்கூடிய மாதிரியான இடங்கள் இது. அந்த இடங்களையும் எல்லாம் வியூ பண்ணிக்கொண்டு அப்படியே நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம் பாருங்க. தூரத்தில் வந்து டைனோசர் மாதிரி எல்லாம் தெரியுது பாருங்கள். நாங்கள் அந்த இடத்துக்கும் ஒரு தடவை போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, ஆமை, பெரிய ஒரு ஆமை உண்டு. அதோட அந்த பேபிஸ் கூட பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இங்கால கெனாஸ் காண வாழைன்னு சொல்லுவோமே, நல்ல பியூட்டிஃபுல்லான கார்டன் கூட எங்கால பக்கத்தில் செஞ்சு வச்சுருக்குறாங்க. அதையும் பார்த்து இங்கே டாய்லெட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. நல்லா க்ளீனான டாய்லெட்ஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே வர்றோம் பாருங்கள். ஒவ்வொரு ஒரு கேஜ் இருக்கிற நேரத்தில் அந்த கேஜுக்குள்ளே வந்து என்ன இருக்குன்னு சொல்லி வெரி ஈகராக போய் பார்க்கக்கூடியதாக இருக்குது. போய் அதை உத்து பார்த்தா தான் அதுக்குள்ளே இருக்கிறது தெரியுது. இதுக்குள்ளே பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு அனிமல் இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு என்ன இதுன்னு சொல்லி தெரியலை. ஆனால் அது பார்க்குறோம், என்ன அது என்னதுன்னு பார்த்து கொண்டே இருக்கிறோம் பாருங்க. அது வந்து பிராரி டாகுன்னு சொல்லுகிறாங்க. அந்த நாய்க்குட்டி மாதிரி தான் நல்லா சின்ன குட்டியாக இருக்குது. அது நாயோட ஸ்பீஷிஸ் தான். அது உள்ளங்கை அளவுக்கு தான் அது அதனுடைய சைஸ். அது உங்களுக்கு அந்த கிளியராக தெரியுதோ தெரியல. இங்கே பார்த்தீங்களா, இது வந்து பிராரி டாகுன்னு சொல்லுகிறாங்க இதை. அதோட ஃபேமிலியும் அப்படியே பிராரி டாகோட ஃபேமிலி, அது அந்த ஃபேமிலியும் அதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நாங்கள் பார்க்குறது வந்து கப்பபாரா. இந்த கப்பபாரா பற்றி சொல்ல வேணுமெண்டா, இது தண்ணிக்குள்ளால ஸ்விம் பண்ணக்கூடிய ஒரு அனிமல். இது ஒரு 5 மினிட்ஸு கிட்ட அண்டர் வாட்டரில் ஸ்விம் பண்ணக்கூடியதாம் இது. அந்த வாட்டர் லைனில் மூக்கை வச்சுக்கொண்டு தண்ணிக்கு அடியிலேயே அவங்க நித்திர கொள்வாங்களாம். அந்த மாதிரியான ஒரு டைப் இருக்குது இந்த கப்பபாராக்கு.
இது வந்து சென்ட்ரல் அமெரிக்கா இதிலேருந்து வந்திருக்கு இந்த அனிமல். நாங்கள் இந்த அனிமலை மோஸ்ட்லி ஏஷியன் கண்ட்ரிலெல்லாம் இது இல்லை, பார்க்குறதுக்கு சான்ஸ் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா 2-3 பீப்புள் வந்து அது கிட்ட போய் இருக்கிறாங்க பாருங்கள். அதண்டா நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி புக் பண்ணி அதை டச் பண்ண வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு வந்து அதை டச் பண்ணி பார்க்கலாம். இது வந்து மாறா. மாறா வந்து கொஞ்சம் எப்படின்னா முயல் மாதிரியான ஒரு டைப். இது நீண்ட கால்களோட ஸ்பீடாக ஓடக்கூடியது மாறா. 1000 மீட்டர் வந்து இது ஓடக்கூடியதாக இருக்குமா. அவருக்கு வந்து 45 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியதாக இருக்குமா. 12 வருஷம்தான் உயிர் வாழுமா. சுற்றிலும் பாருங்கள், ஆப்பிள் மரம் அது இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுலேருந்து விழுகிற காய்களை கூட அவங்க சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குது. அர்ஜென்டினாலேருந்து வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட ரபிட் மாதிரி தான். அதையும் தாண்டி இங்கால வர்றோம் பாருங்கள். இங்கே வர்ற நேரத்தில் ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனிமல் கேங்கரு. இது எப்போவுமே வந்து ஆஸ்திரேலியாவில் தான் இதை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இது அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க பாருங்க. ஒரு ஆணும் பெண்ணும் தான் இதில் இருக்குது. அது கெங்கரு வந்து மற்றாக்களை வந்து தீங்கு செய்யாதுன்றதுனால அப்படியே எங்களுக்கு கிட்டேயே அது நடந்து போகுது பாருங்க. நடந்து போய் அப்படியே ஒரு மவுண்டன் மாதிரி குட்டியாக செஞ்சு வச்சுருக்காங்க. அதுக்கு மேலால் ஏறி அப்படியே அவர் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அதுவும். நாங்கள் அதையும் பார்த்து கொண்டு அப்படியே வர்றோம் பாருங்கள். அது முன்கால் சின்னதாக பின்கால் நீளமாக அப்படி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கெங்கரோட அந்த போஸு. நாங்கள் நல்லா ரசித்து பார்த்துட்டு வந்துட்டோம். இங்கால பக்கத்தில் வர்ற நேரம் இங்கே டைனோசர்ஸ் எல்லாம் செஞ்சு வச்சுருக்குறாங்க ஸ்டாச்சூஸில், சின்ன பிள்ளைகளை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி. சின்னாக்களுக்கான ஒரு பெரிய ஒரு வைல்ட் லைஃப் பார்க் தான் இது. வந்தாங்கண்டா கட்டாயம் அவங்க நிறைய என்ஜாய் பண்ணுவாங்க. ஏண்டா எதுவுமே வந்து டேஞ்சராக இல்லை, நல்லா ரசிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அவ்வளவு பெருசாக விலைகளும் இல்லை, உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸும். சம்மர் அந்த மாதிரி டைமில் நீங்கள் வர்ற நேரத்தில் இது நல்ல மாதிரி இருக்கும். இங்கால ஒரு கேன்டீன் இருக்குது, அதுக்குள்ளே எல்லாம் காஃபி டீ எல்லாமே சாப்பாடுகள் சாண்ட்விச்சஸ் எல்லாமே இருக்குது, வாங்கக்கூடியதாக இருக்கும். அதை நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வர்றோம் பாருங்கள். பியூட்டிஃபுல்லாக அந்த பிள்ளைய விளையாடுறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த விளையாட்டு இடங்கள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா. எல்லோரும் கொண்டு வந்து புஷ்ஷாறுகள் எல்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஒரு ஆஃப்ரிக்கன் சாண்டுன்னு சொல்லி, அது ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கிற ஒரு மண் வகைகள்ன்ற மாதிரி சொன்னாங்க. அதை என்ன மாதிரி இருக்குள்ளன்னு சொல்லி பார்ப்போம்னுட்டு போகிறோம் பாருங்க. உள்ள ஆஃப்ரிக்கன் சாண்டா எப்படி இருக்குன்னு பார்ப்போம், திறந்து பார்ப்போம் என்ன இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா, இதுதான் அதுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கள். இதுக்குள்ளே தான் வந்து ஆமை வந்து இதுக்கு பின்னால் தான் நிற்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்குள்ளே வந்து மனம் கூடவா இருந்தது. அது கொஞ்சம் போக இயலாத மாதிரி இருந்தது அந்தளவுக்கு அந்த அதனுடைய அந்த மனம்.
ஆனால் சாண்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த சாண்டுக்குள்ளே சாதாரணமாக நம்முடைய சாண்டு மாதிரி தான் அது அனிமல்ஸ் தான். அது ஃபுல்லாக ஆஃப்ரிக்காவிலேருந்து கொண்டு வந்த அனிமல்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம் பாருங்கள். வெளியில் வர்ற நேரத்தில் எக்ஸிட் ஆகிற இடத்துல இப்படி ஒரு கடை இருக்குது. அதாவது என்னெல்லாம் அந்த இடத்துல இருக்கோ அதெல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் வந்து டோய் மாதிரி செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி கப்ஸுகள், விளையாட்டு சாமான்கள், பாட்டில், ட்ரிங்க் பாட்டில்கள் எல்லாமே அதில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையாக இருந்தால் ஒரு மெமரிக்காக நீங்கள் அதை வாங்கி கொள்ளலாம். அதையும் ஒரு தடவை அப்படியே சுற்றி பார்க்குறோம் பாருங்கள். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாளாக இருந்தது இந்த நாள். நாங்கள் இந்த இடத்துக்கு போன நேரத்தில் பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு டாய்ஸும் அப்படியே பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஷாப் தான் அது, எக்ஸிட் ஆகிற அந்த இடத்துல இருக்குது. அப்படி அந்த பேக் எல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த இடத்தோட பேரை போட்டு அப்படியே வடிவாக டிஷர்ட்ஸுகள், பேக்குகள் எல்லாமே இருக்குது. அதாவது இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம் என்ற ஒரு மெமரிக்காக நம்ம வேணுமெண்டா இதுகளெல்லாம் வாங்கி கொள்ளலாம்.
இது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வைல்ட் லைஃப் பார்க். இது ஷெப்ரத் சொல்லி நோர்த்தாம்ப்டனுக்கு கிட்ட இது இருக்குது. நோர்த்தாம்ப்டனை தாண்டி போக வேண்டும். ஷெப்ரத் வைல்ட் லைஃப் பார்க். இது நீங்கள் சம்மர் டைமில் வந்து சின்ன பிள்ளைகள் இருந்ததுண்டா அண்டர் 10 இயர்ஸ் எஸ்பெஷலி நீங்கள் போய் பார்க்க வேண்டிய விருப்பப்பட்டால் இந்த இடத்துக்கு போகலாம். அடல்ட்டுக்கு 14 பவுண்ட்ஸ், 14 பவுண்ட்ஸ், சில்ட்ரனுக்கு வந்து 13 பவுண்ட்ஸ், அண்டர் 5க்கு வந்து ஃப்ரீ. பீக்கான டைமில் வந்து நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி கொண்டு வந்தால் ஈஸி. ஏன்னா நிறைய கூட்டமாக இருக்கும். சில நேரத்தில் வந்து உங்களுக்கு டிக்கெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் இருக்கும். அதனால் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு வந்துட்டிங்கன்னா டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணுறதுனால போய் பார்த்து கொண்டு வரலாம். சுற்றிலும் இருக்கிற இடங்கள் கூட நல்ல பியூட்டிஃபுல்லாக இருந்தது. கட்டாயம் நீங்கள் இதை என்ஜாய் பண்ணுவீங்க.
எங்களோட கூட இந்த ஷெப்ரத் வைல்ட் லைஃப் பார்க்குக்கு வந்து பார்த்தீங்களா எப்படி இருந்தது? பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். Until that, goodbye.